நான் சிவாய நமக சிவாய நம சொல்றேன்னா என் கடவுள் சிவபெருமான்.
அவருடைய திருநாமத்தை தவிர மற்றொரு நாமத்திற்கு இங்கே இடம் கிடையாது.
அதைத்தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
என்ன சொல்லுங்க?
சிவாய நமகன்னு சொல்லணும்,
நாராயணா என்று சொல்ல வேண்டும்.
சிவாய நமகன்னு சொல்லணும்.
நாராயண என்று சொல்ல வேண்டும்.
ஓ, சத்தம் போடப்படா, நான் சொல்றதான் சொல்லணும்.
நீடுழி வாழ்க யாரப்பனே.
தாங்கள் யார்?
ஹலோ, நான் ஒரு சாமியாரு.
சாமியார்ல பல வகையான சாமியார் பார்த்திருக்கேன்.
எத்தனை விதமான சாமியார் உனக்கு தெரியும்?
கட்டிங்க்கு பிச்சை எடுக்கிற சாமியாரு,
சரி
புள்ளதாரம் புள்ளதாரம் பல உள்ளே கெடுக்கிற சாமியாரு,
சரி.
இது மாதிரி தூக்கு சட்டி வச்சுக்கிட்டு ஊருக்கு ஊரு சோறு வாங்குற சாமியாரு.
அதே சமயத்துல வீட்டுல கட்டின பொண்டாட்டி தொல்லை தாங்க முடியாம நெத்தியில பட்டை அடிச்சு கழுத்துல கொட்டைய போட்டு போறவனும் சாமியார் தான்.
ஆமா
அந்த விதமான சாமியார் நீ பார்த்திருப்ப.
சரி, நீங்க எந்த வகையான சாமியார் தெரியணும்ல?
நான் வந்து நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய சாமியார்.
யாரு?
நான் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடியவன்.
எப்படி நீங்க நன்மை அப்படி என்ன செஞ்சிருக்கீங்க?
ஐயா, நான் ஒரு இடத்துல வந்து கால் வச்சேன் அப்படின்னா அந்த இடத்துல ஒரு நன்மை ஏற்படும்.
யாரு
வாக்கு அதிர்ச்சி படைத்தவன் அடியே.
நீங்க?
ஆமையா,
இவங்க கால் வச்சா அந்த இடம் நன்மை வருமா?
கண்டிப்பா.
ஏங்க நான் கால் வச்சேன் என்ன சொல்லுவான்? இந்த கார்த்திக் ராஜா வந்திருக்காரு, வீரத்தை வந்திருக்காரு.
சரி.
நீங்க எந்த நேரம் அடி எடுத்து வைக்கிறீங்களோ கலாக்காரன் வந்து நாடகத்தை நிப்பாட்ட போறேன்னு தான் சொல்லுவாங்க.
அட நாராயணா, கால் வைத்து அப்படின்னா அந்த இடத்துல நன்மை கண்டிப்பான முறையில் ஏற்படும்.
யாரு எப்படிங்க ஏற்படும்? ஏங்க நீங்க இருங்க, முதல்ல நீங்க யாரு முதல்ல சொல்லுங்க, நான் சொல்றேன்.
என்ன ஏ இப்ப நான் யாருன்னு கேட்கிறீங்களா இல்ல என் பேரை கேட்கிறீங்களா?
ஆமாங்க, நீங்க யாரு நான் உங்களை கேட்கிறேன்.
நான் ஒரு முனிவன்.
முனிவனை கேட்கல, நீங்க.
யாருன்னு தானே கேட்டேன்.
ஆமா,
நான் முனிவன்.
நான் கேட்கறதுக்கு தான் பதில்.
கேட்டதுக்கு தான் நான் சொல்லியிருக்கேன்.
நான் என்ன கேட்கிறேன்னா கேட்கறது தான் சொல்லணும்.
பேரை கேட்டா பேரை சொல்லலாம், யாருன்னு கேட்டா
என் இடத்துக்கு நீங்க வந்திருக்கீங்க, நீங்க யாரு நான் கேட்டேன்.
சரி அதத்த சாமி யாருன்னு நான் சொல்லியிருக்கேன்.
அதாங்க நீங்க சாமியார் தாங்க.
அதத்த நான் சாமியாருன்னு சொல்லியிருக்கையா?
அதாங்க சாமியாரு, எந்த சாமியாருன்னு கேட்கிறேன்.
சாமியார தெரியாதா?
தெரியாம தானே கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
அப்ப சாமியாருங்கிறது தெரியுது, என்னுடைய பேரு விவரம் தெரியல.
ஆமா
இப்ப என் பேரை வந்து நீங்க கேட்கறீங்க.
ஆமா, நான் கேட்கிறேன்.
என் பேரை இப்ப என் பேரை நீங்க கேட்கறீங்கன்னு என் பேரை உங்ககிட்ட கொடுத்துட்டா அப்புறம் என் பேருக்கு நான் எங்க போறது?
சனியன் சைக்கிள்ல வருது.
என்ன இல்லையா?
நான் நான் பேக்க தூக்கிட்டு கிளம்ப எவ்வளோ கரெக்டு ஒரு வீட்டில் ஒரு கிழட்டு முண்டை மூஞ்சில முழிச்சேன்.
இப்ப என் பேரை நீ
வெறுகு மாதிரி முடிய இறைச்சி போட்டு நின்றா. எனக்கு அப்பவே தெரியும்.
எப்படி
இங்கிட்டு வாங்க. இப்போ உங்களை நான் யாருன்னு கேட்டேன்,
நான் முனிவர்னு சொல்லியிருக்கேன்.
உங்க பேரை நான் கேட்டேன்.
என் பேரை நீங்க கேட்டீங்கன்னா தர முடியாதுன்னு சொல்லிட்டேன். வேற ஏதாவது கேளுங்க தரேன்.
அட நீங்க தர வேணாமுங்க, உங்க பேரை நீங்க சொல்லுங்க.
சொல்லவா இல்ல? இப்படி கேட்டீங்க, கேட்டா கொடுக்கத்தான் வேணும், சொல்ல முடியாது.
நான் கேட்கல, நீங்க சொல்லுங்க.
கேட்காம எப்படி சொல்ல முடியும்?
சரி, உங்க பேர் என்னன்னு நீங்க சொல்லுங்க.
இப்ப நீ கேட்டையா கேட்கலையா?
எங்க கேட்டுக்கிட்டு தாங்க இருக்கேன்.
நான் தர முடியாதுன்னு சொல்லிட்டு சொன்னது கேட்கலையா உனக்கு?
இங்கிட்டு வாங்க.
நான் என்ன கேட்கிறேன் உங்களுக்கு புரியுதா புரியலையா?
நான் என்ன சொல்றேன்னு உனக்கு புரியுதா?
எங்க புரிய கண்டு தாங்க கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
சரி, என்ன கேட்ட?
நீங்க யாருன்னு கேட்டேன்.
சாமியார்னு சொல்லியிருக்கேன்.
சாமியார் சொன்னீங்களா?
ஆமையா,
உங்க பேர் என்னன்னு கேட்டேன்.
என் பேர் என்னன்னு இப்ப நீ கேட்ட. என் பேர் என்ன அப்படின்னு சொன்னா என்னன்னு சொல்லியிருப்பேன்.
ஆ ஆ
என் பேர் வந்து என்ன அப்படிங்கிறது கிடையாது. அதனால கேட்கறது மாதிரி கொடுத்தா நான் கொடுப்பேன். இப்ப
அதுதாங்க உங்க பேர் என்னங்க?
என் பேர் என்னன்னு கேட்கறியா இல்ல சொல்றியா இல்ல பேசுறியா?
உன் பேரே சொன்ன அப்படி அப்புறம் கேட்டுக்கிட்டு இருக்கேன், அப்புறம் சொல்றியா அது என்ன?
ஏ இல்லையா?
நான் கேட்கிறேன்.
கேட்கக்கூடிய உறுப்பு எது?
நானா கேன?
இப்ப கேட்கிறேன்னு சொன்னீல, கேட்கக்கூடிய உறுப்பு எது?
ஆமா, காது
காது. இப்ப என் பேரை எது வழியா கேட்ட?
வாயில கட்டு
வாய்க்கு என்ன வேலை?
முத்தம் கொடுக்குற வேலை, அம்மா பழக்கம்ல
டேய், வாய்க்கு என்ன வேலை?
பேசுற வேலை.
பேசுற வேலை.
தம்பி இந்த அவனை பிடிங்க.
பேரை வந்து இப்ப நீ கேட்டையா இல்ல பேசுனையா?
டேய் மாப்பிள்ளை எந்திரா, பழட்டி அடிச்சிடாம. டேய் நீ விழுகிற பார்த்தா சேரையும் உடைச்சிடாம. டேய் இந்த மேடையில் போடுவா. தூங்கிட்டா விழுகிற, வீட்டில் போய் தூங்குறாங்க. வீட்டுக்கு போனால் வீட்டில் அம்மா அப்பா அடிப்பா, பள்ளிக்கூடம் போக சொல்லுவாங்கன்னு.
இல்லையா? இப்ப என் பேரை வந்து நீ கேட்கறீல, இப்ப என் பேரை வந்து நீ கேட்டுட்ட.
ஆமாங்க
இப்ப நான் வந்து என்ன செய்யணும்?
சொல்லன்.
கேட்கக்கூடிய உறுப்பு வாய்க்கு வந்து பேசுற வேலை. உன்னை பேச சொல்லல, கேளு.
ஆமாங்க. ஆ அதுதாங்க நீங்க
டேய், வாய்க்கு என்ன வேலை?
வாய் பேசுகிற வேலை, ஆ கேட்குற வேலை.
உன்னை பேச சொல்லல. காதுக்கு என்ன வேலை? காது வழிய கேளு.
காது எப்படியா கேட்கும்?
காது கேட்காதா?
கேட்கும்.
அப்ப கேளு.
அதான் கேட்டு
ஏய், உன்னை இப்ப பேச சொல்லலையா, கேட்க சொல்லிருக்க, கேளு.
நாடா முடிஞ்சு போங்க வீட்டுகளுக்கு.
டேய்,
போங்க, நாடா முடிஞ்சு போங்க வீட்டுகளுக்கு.
இங்க வரியா?
ஐயா நான் என்ன கேட்டுக்கிட்டு இருக்கேன், அப்புறம் கேளு கேளுன்னா வாய் பேசுகிற வேலைங்க.
வாய்க்கு என்ன வேலை? உன்னை பேச சொல்லல, என் பேரை கேளு, காது வழிய கேளுன்னு நான் சொல்றேன்.
ஆ எப்படியா கேட்கும்?
கேட்காதா? காது கேட்குமா கேட்காதா?
ஆமா கேட்காது ஓக்காது.
டேய், அட நாராயணா, கேட்காதுன்னு அதுக்கு பேரு சீக்காதுன்னு அர்த்தம்.
ஆமாங்க கேட்காது ஓக்காது தானே.
டேய், சரி, அது யார் கேட்குமா கேட்காதா?
காது கேட்கும்.
கேளு, என் பேரை கேளு நான் சொல்றேன். டேய், பேசாத.
அதை தாங்க.
உன்னை பேச சொல்லலையா, கேட்க தாயா சொல்லியிருக்கேன், கேளியா?
சரி. ப ப ப ப
அப்படின்னா
ப ப
டேய், வாய் அசைக்கிற, வாய்க்கு என்ன வேலை?
பேசுகிற வேலை.
உன்னை பேச சொல்லல, கேட்கத்தான் சொல்லியிருக்கேன். அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சோஸ்திர பிரியா சூர்யா, தனிப்பிரியா கந்தா.
ஓ கேட்டதுக்கு தான் பேர். அவுச்சாரி ஒன்னியா தோத்துல பூ பிடிச்சிங்கிறியா?
அட நாராயண, கலகப்பிரியா.
இதெல்லாம் கேட்கலாம். கேட்டதுக்கு தான் பதில். பேர் என்னன்னா முடிஞ்சு வச்சு.
கலகப்பிரியனா
உங்க பேரு?
ஈரேழு பதினான்கு உலகத்தையும் சுற்றி வரக்கூடிய நாரத மகாமுனிவன் என்னுடைய திருநாமம்.
நீங்க நாரதர்.
ஆமாங்க,
நாரதர் எங்க இருந்து வாரீங்க?
மேலூர்ல இருந்து இங்க வர்றேன்.
மேலூர்ல இருந்து எப்படி வந்தீங்க?
ககன மார்க்கமாக, ஆகாய மார்க்கம்.
ககன மார்க்கம்னா ஆகாய மார்க்கம்னா
வர்றது போறது யாரு கண்களுக்குமே தெரியாது.
அது திருடன்ல அப்படி வருவேன்.
டேய், காத்தோட காத்த பறந்து வரக்கூடியவன் நானு.
யாரு நீங்க?
ஆமா.
நீங்க பறந்து வந்தாலும் புழு புழுந்தே இருக்கும்.
டேய் சத்தி, இங்க பாரு, பறந்து ஆம், ஏய் பறந்து தான் வந்தேன்.
இவங்கப்பா நீங்க நீங்க அப்படி வரலைங்கிறேன்.
சத்தியமா அப்படித்தான் வந்தேங்கிறேன்.
யோ வரலைங்கிறேன். சத்தியமா வந்தேன் என்ன பண்ண?
ஏய் சத்தியமாயா காத்தோட காத்த பறந்து ஏய் வந்து
ஐயா நான் தான் பார்த்தேன். அப்புறம் சத்தியமா வந்தேன் வந்தேன்னா ஐயா ஒன்பதரை மணிக்கு தான் ஒன்பதரை மணிக்கு அந்த சாப்பிட்ற வீட்டில் இறங்குனேன்.
வந்தது தானே.
இறங்கி சாப்பிட்டு அந்த அக்கா கறி வைக்கலன்னு அந்த அக்கா முறைக்கிற அப்படி பல்மாறினாங்க. அப்புறம் பன்னெண்டு மணியா போல வாக்குறேன். எப்படி மயிரை எப்படி சுத்திக்கிட்டு இருந்தேன்.
அட நாராயண,
பன்னெண்டரைக்கு இந்த தூக்கு சட்டியை பிட்டிங் பண்ணேன்.
யாரு
நீ தான் அப்புறம் நான் பொய்யா சொல்றேன்.
அங்க இறங்கி
அப்ப அவனை நாராஜனா அவரை வெள்ளனை விடுறா வெள்ளனை விடுறான்னு சொன்னார்.
யாரு? அட நாராயணா,
அப்பத்தான் எல்லாத்தையும் பிட்டிங் பண்ணி கோர்த்தேன். வாயில வர்றது உள்ளாம் பொய்.
அட நாராயண, இங்க பாரு, என்ன வர்றது போறது யாரு கண்களுக்குமே தெரியாதுயா.
ஐயா நான் தான் பார்த்தோம்க்குள்ளே பையா மதுரையில ஆறே முக்காலுக்கு வண்டியில ஏறினேன்.
அட நாராயண, யார்
ஐயா வண்டி செல்லா வண்டி டிரைவர் வண்டி செல்லாம் வண்டி பேரு. அது முத கண்டு நான் சொல்றேன். இப்ப எனக்கு இழுச்சா போய்
அதுல வந்தது யாரு? நான் வந்தனா?
ஆ ஆ
நான் கிடையாது. அதுல ஒரு சின்ன பையன் வந்திருப்பான், செந்தில்குமரன். அவன் ஒரு பையன் வந்திருப்பான். நான் கிடையாது. இதே தோற்றத்தோடு வந்தனா?
இல்ல.
கிடையாது.
சரி நீங்க நாரதா, நீங்க மேலாத்துல இருந்து வந்திருக்கீங்க.
ஆமையா,
உங்க அப்பா யாரு?
பிரம்மதேவன்.
பிரம்மமயனா?
ஆமா, எங்க அப்பாயா பிரம்மா.
சரி ஏ
ஏ எங்க அப்பா
நொப்பே நல்லா இருக்காரையா?
என்னது நல்லா இருக்காருயா?
நொப்பே நல்லா இருக்காரா? கல் நல்ல மனுஷனுக்கு புள்ள வந்திருக்க பாரு.
ஏய் என்ன சொல்ற?
கல் மனுஷன்ல ஓவியமான ஆள்றா அவங்க அப்பா.
ஏ எங்க அப்பாயா?
முந்தா நாளோட இவங்க அப்பா நானும் திருப்பத்தூர்ல ஒரு கோட்டு வாங்கி ஆளு கட்டி கட்டி சாப்பிட்டோம்.
டேய்
ஊரா காசு நான் தான் கொடுத்து அந்த ஆள் தான் மிச்சர் பாக்கெட் வாங்கினார்.
யா ஏய்
ஏ அப்படி செலவாளிக்கு பிறந்தாலும் நூறு ரூபாயிலும் சட்டை இருநூறு ரூபாயும் சட்டை ஒரு சட்டை எடுத்து போடக்கூடாது. அந்த ஆளு என்னைய கண்டுட்டானா நீ நாடாது போறாடா, பக்காளி லெமன் சாப்பிட்றா, லோக்கல் சாப்பிட்டா வாய் வீசும்டா அப்படின்னு சொல்லி அப்படி செலவாளிக்கு பிறந்தாள்.
அட நாராயண, யார யார?
ஓ பிரம்மா தானே அப்புறம் தெரியாம பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஏய் பிரம்ம, ஏ பிரம்மதேவன் எங்க அப்பா.
திருப்பத்தூர்ல கரிமுட்டம் போடுற அருமை தானே.
டேய் திருப்பத்தூர்ல.
நீ ஏன் எப்படி கோவப்படுற?
அட நாராயண, எங்க அப்பா எங்க இருக்கா தெரியுமா?
ஏன் எங்க இருக்காரு?
மேலோகத்துல இருக்காருயா. மேலோகவாசி, மேலோகத்துல இருக்காரு.
மேலாத்துல இருக்காரா?
ஆமா, ஏமா அங்க பார்த்த இங்க பார்த்த எனக்கு இருக்க.
யோ உங்க அப்பா ஓ நான் தான் பார்த்தோம். நல்லா ஐயா நாளை பொறுத்து லோடு ஏத்தணும்டா, கரிமுட்டம் ஏத்தணும்டான்னு சொன்னாரு என்கிட்ட.
ஏய் எங்க நீ பார்த்தது யார?
கரிமுட்டம் போடுவார் அவர் மேன் தானே.
அட நாராயணா, அது கிடையாதுயா.
ஆ
எங்க அப்பா மேலோகத்துல இருக்காருயா. எங்க அப்பால பார்க்க முடியாதுயா.
என்ன வேலை பார்க்குறாரு?
படைப்பு தொழில்,
படைக்கிறதா? அந்த பிரம்மாவா?
பிரம்மதேவன் படைப்பு தொழிலுக்கு அதிபதி
அடையாயா போட்டுக்கிட்டு அப்படி சொல்ல முடியாது அந்த பிரம்மான்னு.
அவர். அவர் தான் எங்க அப்பா.
நான் இந்த பிரம்மா நடந்துக்கிட்டு நான் அப்ப வந்து உங்க அப்பா வந்து படைக்கிற தொழில் பார்க்கிறாரு.
அது கிடையாது. ஆமாங்க, ஈ முதல் எண்பத்தி நான்கு லட்ச ஜீவராசிகளை படைக்கக்கூடியவர் என் தந்தை.
அனைத்தையும் ஆட்டை படைச்சது, மாட்டை படைச்சது, கோழி குஞ்சு, கோழி குஞ்சு, நாய்,
எல்லாவற்றையும். எங்கப்பா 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 எந்த குஞ்சு? எங்கப்பா எங்கப்பா?
பொட்டை நாய், ஆண் நாய்,
எங்கப்பா? எங்கப்பா?
சாயிண்டு கோர்வை.
ஏய்
கேட்குறேன் என்ன?
என்ன?
சரி, நாயை படிச்ச உங்க அப்பா.
எங்கப்பா? டேய் டேய் என்ன?
உங்க அப்பா
எங்கப்பா தாயா?
அது ஏன் சந்து வந்தெல்லாம் இழுத்துக்கிட்டு தெரியுது?
எது அது படைக்கின்ற பொழுது அப்படி ஒரு வரம் வாங்கி வந்ததுயா?
உங்க அப்பா எப்படி ஆளா இருந்திருக்காரு வர்றா.
என்ன என்ன?
நாயை படிச்ச உங்க அப்பா
எங்கப்பா தாயா?
அது ஏன் பிடிச்சா விடவே மாட்டேங்குது?
டேய்
சரி சரி சரி, கோச்சிக்கிறாதீங்க. சரி, கழுதையை படைச்சது
எங்கப்பா?
கழுதைய அதுக்கு அஞ்சு காலில்.
எங்கப்பா? டேய்
ஓ, நானே பொய்யா சொல்றேன் அண்ணா?
கழுதைக்கு எத்தனை காலு?
எத்தனை கால்னு? இந்தா அஞ்சு.
கழுதைக்கு கழுதைக்கு ஒரு காலு தான்.
இந்தா ஓ அஞ்சு காலு.
ஒரு காலு தான்.
ஐயா ஐயா ஐயா, நான் தான் முந்தா நாள் குடும்பத்தோட வேளாங்கண்ணிக்கு போயிட்டு அது மேலே ஏறி போனேன்.
டேய் கழுதைக்கு ஒரு கால் எத்தனை காலியா?
இப்போ உத்த தண்டியில் ஒன்று தொங்குனுச்சு, ரெண்டு பக்கம் இது நான் தான் பார்த்தேன்.
எப்படி இருந்துச்சு காலு? எப்படி சொல்லு பாப்பா, எங்க இருந்துச்சு காலு?
ஏங்க இந்த முன்னால ரெண்டு காலு, பின்னால ரெண்டு காலு, நடுவே ஒரு காலு, அதான் மூத்த காலு.
சரி ஏய் கழுதைக்கு எத்தனை கால் தெரியுமா?
இவருக்கு கழுதை கழுதை காலே தெரியல.
டேய் கழுதைக்கு ஒரு காலு தாயா?
ஓ, அப்புறம் நான் பொய்யா சொல்றேன் எப்படின்னு கேட்குறேன்.
அப்ப நான் போய் சொல்றேனா? கழுதைக்கு ஒரு காலு தான்.
சரி விடுங்க, அனைத்தையும் ஆ
எப்படி தெரியுமா? ஒன்று, ஒன்றுக்கும் கீழே முக்கால், முக்காலுக்கும் அடுத்து, அதுக்கு அடுத்து ஒண்ணுக்குள்ள எத்தனை கால் இருக்கு?
முக்கால், அரை, கால். சற்று இருக்கல வெளியே போயிட்டு வரேன்.
டேய் ஒன்றுக்குள்ள எத்தனை கால் இருக்கு?
நானே ப நானே பள்ளிக்கூடத்தில் கணக்கில் பயிலு, இங்கே வந்துக்கிட்டு காலில் என்ன இருக்கு?
டேய் ஒண்ணுக்குள்ள நாலு கால் அடக்கம்.
ஆமாம்,
அதே போல கழுதைக்கு ஒரு கால்னா அதுக்குள்ள நாலு கால் அடக்கம். கால் மேல கால் போட்டா என்ன ஆகும்?
கால் மேலே கால் ஓட்டா செருப்படி விழுங்க.
டேய் எந்த
ரூமில் அன்னைக்கு போட்டோம் நான் இன்னொருத்தன்
அப்ப கால் மேல கால் போடாம இருந்தா
போடாமல் இருந்தால் எந்த பிரச்சனையும் வராது.
அத நல்லது. சரியா? அடுத்து என்ன கேட்க போற?
சரி சரி, உங்கள் அப்பா படைக்கு சொல்லி பார்க்குறாரு, நீங்கள் நாரதர்.
ஆமையா, நான் நாரதன்.
சரி, உங்களுக்கு கல்யாணம் காட்சி ஆயிருக்கா?
கல்யாணம்?
கல்யாணம் காட்சி ஆயிருக்கா?
என்னை பார்த்தா கல்யாணம் முடிச்ச ஆள் மாதிரி தெரியுதா?
இல்லை, தெரியாம தான்.
அடியன் பிரம்மச்சாரி.
பிரம்மச்சாரின்னா
பிரம்மச்சாரி அப்படின்னா திருமணம் ஆகாதவன், திருமணம் முடிக்கணும் அப்படின்னு ஆசையே இல்லாதவன்.
ஆ அந்த எண்ணமே இல்லை.
நாராயணா
ஆ, எந்த ஆசையுமே இல்லை.
கிடையாது. மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை என்று சொல்லக்கூடிய மூன்று ஆசைகளுக்கும் அப்பாற்பட்டவன்.
ஆ ஆ நெசமா தானா?
சத்தியமா இல்ல?
மூணுமே இல்லையா?
டேய் மூன்று ஆசைகள் இல்ல.
ஆ சரி, நெசமா தானா? அது எப்படி எப்படி அது?
டேய் மூன்று ஆசைன்னா இந்த மண்ணு மேல நம்ம நிக்கிறோம், இந்த மண்ணு நமக்கு சொந்தமாக வேண்டும் அப்படிங்கிற ஆசை கிடையாது. பெண்ணாசை அப்படின்னா ஒரு பெண்ணை திருமணம் செய்து இல்லற வாழ்க்கை ஈடுபட வேண்டும் ஆசை கிடையாது.
அது எப்படி?
பொன்னாசைனாக்க இது இந்த மூன்று ஆசை இல்லையா?
ஆ மூணுமே இல்லை.
இங்க
எங்கே இது மாந்தவ சிவமார் தான் ஆப்ரேஷன் பண்ணிடல?
டேய்
அது
மன மன கட்டுப்பாட்டோடு இருக்கக்கூடியவன்.
ஏன்? ஆ
மன கட்டுப்பாடு.
அப்போ இந்த எண்ணமே இல்லை லேடிஸு.
நாராயணா
நான் எப்படி புழைக்க போறியப்போ?
என்ன
ஒரு பொம்பளை ஆசை இல்லை ஆம்பளை எதுக்குது?
டேய் இங்க பாரியா, நான் நான் பார்க்காத பொம்பளையா, நான் பார்க்காத பொம்பளையா?
சரி அந்த ஆசை. ஆ ஆ
இப்பிறவியில் வேண்டாம்னு வரம் கேட்டு பிறந்தேன். முப்பிறவியில கேளு.
சரி மூணு இதுவுமே இல்லை.
எது?
அது எப்படி?
டேய் ஏரியா,
நான்லாம் சோறு இல்லாமல் இருந்துட்டேன், பொம்பளை இல்லாமல் என்னால் இருக்க முடியாது.
எனக்கு மூணுமே இருக்கியா?
ஆ மூணு இருக்கா?
ம் ஆமா மூணு இல்ல,
இப்போ தானே இல்லைன்னு சொன்னா. சரி சரி, முற்காலத்தில் எதுவும் கல்யாணம் காட்சி எத்தனை
முப்பிறவியில் உண்டு. அது கொஞ்சம் பெண்களை திருமணம் முடிச்சேன்.
எத்தனை?
கொஞ்சம் பெண்களை திருமணம் முடிச்சையா?
அதான் கொஞ்சம் போல
அது ஒரு ஐம்பத்தி ரெண்டு பெண்ணை திருமணம் முடிச்சேன்.
எத்தனை?
ஐம்பத்தி ரெண்டு.
ஆ அதே ஆள் உடஞ்சிட்டாப்புல.
டேய் இப்பிறவியில் கிடையாதியா, முப்பிறவியில் உண்டு.
ஐம்பத்தி ரெண்டு.
ரெண்டு. என்ன?
சரி நான் கேட்குறேன், நீ பொண்டாட்டி கட்டினியா பொண்டாட்டி கம்பெனி வச்சு நடத்தியா?
டேய் நீ திருமணம் செய்வது எதற்காக?
நான் ஒரு பொண்டாட்டி கட்டிக்க லூசு முண்டா எந்த நேரம் பார்த்தாலும் சுரண்டிக்கிட்டே இருக்கா.
நீ திருமணம் செய்வது எதற்காக?
நாங்கள் என்னது குடும்பத்துக்கு புருஷனுக்கு துணைக்கா இருக்கணும், சாப்பிட வைக்க போட வைக்க.
அதாவது தனக்கு பின்னால் ஒரு வாரிசு, ஒரு வாரிசு வேண்டும் அப்படிங்கிறதுக்காக நீ திருமணம் செய்வது. நான் திருமணம் செய்வது எதற்கு? எனக்காக அல்ல, உலக நன்மைக்காக, உலகத்திற்காக திருமணம் முடிச்சவன் நான்.
ஆ ஆ ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டி.
மனைவிகள் உண்டு.
சரி நான் கேட்டேன், நீ நீ பொண்டாட்டி கட்டினியா பொண்டாட்டி கம்பெனி வச்சு நடத்தினியா?
என்ன? டேய் நாராயணா, நான் எனக்காக திருமணம் முடிக்கலையா?
சரி பிள்ளைய
உலகத்தில் அது கொஞ்சம் இருக்கு.
கொஞ்சம்னா
அது ஒரு அறுபது பிள்ளைகள் உண்டு. அறுபது பிள்ளை.
அறுபதா பிள்ளைகளா?
ம் ஆமா.
சரி நான் கேட்குறேன், நீ வேற வேலைக்கு போனியா? இல்லை இல்லை சாப்பிட போட இதே வேலையாக தான் இருந்தியா?
சாப்பிடா என்னையா? டேய் இங்க பாரியா, உங்களை மாதிரி உங்களை மாதிரி கிடையாது. என்னைய பாரு, என்னைய பாரியா.
அறு அறுபது பிள்ளையாம்டா.
டேய் நாங்க பார்த்தாலே பிள்ளை பிறக்குமியா?
நீ பார்த்தாலும் நாங்கள் என்ன செஞ்சாலும் பிறக்குதுல்ல. சரி அறுபது பிள்ளை.
உண்டு.
ஆ சரி நீ புள்ள வத்தியா இல்லை வேப்பம்பழம் அப்படி பிதுக்கி பிதுக்கி விட்டியா?
நாங்க பிறக்கிறவங்களே கிடையாது, நாங்க தோற்றுவிக்கப்படக்கூடியவர்கள்.
ஆ
மூணே முக்கால் நாளிகை ஒன்றரை மணி நேரத்தில் அறுபது பிள்ளையை தொப்புள் கொடி வழியாக தோற்றுவிக்கப்பட்டவன்
சரி சரி, அப்போ ஐம்பத்தெண்டு கொண்டாட்டி அறுபது புள்ள.
உண்டு.
ரேஷன் கார்டு வாங்கிட்டீங்களா?
எதுக்கு அது?
கொடுக்க மாட்டாங்க,
எதுக்கு எங்களுக்கு? எங்களுக்கு தேவையே கிடையாது.
கொடுக்க மாட்டாங்க.
ஏ தேவை கிடையாதுயா?
மூணு கிராமத்தை வச்சுருந்தா எப்படி கொடுப்பாங்க? ஒரு ஆள்னா ரைட்டு, மூணு கிராமம். ஆனால் எலெக்ஷன் நேரம் நீ பெரிய கோடீஸ்வரன் ஆகலாம்.
என்ன சொல்ற?
அதில் ஒரு ஆளுக்கு ஓட்டு ரெண்டாயிரம்னாலும் ஓட்டுக்கு ரெண்டாயிரம்னா அது ஒரு ஐம்பத்தெண்டு, இது ஒரு அறுபது. அடியே ஆத்தி நின்னா குடிச்சேன்.
அட நாரா
எந்த சின்னது கேட்டாலும் குத்துறேன் குத்துறேன் குத்துறேன்.
அட நாராயணா, அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டாலே உலகத்தையே ஆட்சி செய்யக்கூடியவங்க நாங்கய்யா.
சரி சரி சரி.
ஆமா ஆமா ஆமாங்க.
அப்போ உங்கள் அப்பா பிரம்மா, நீங்கள் நாரதர், உங்கள் அம்மா கலைவாணினா சரஸ்வதி.
கலைவாணி சரஸ்வதி தட்டும்பாணி.
ஹோ ஹோ சரஸ்வதினா அந்த சீனி வெடி கம்பெனி ஓனரு.
டேய்
அது ஏன் சீனி வெடி சீத்து புதும் போது கம்பி மத்தப்பு புரு புருன்னே சொல்லுது?
டேய் அட நாராயணா, அது கிடையாதுயா.
ஏங்க போட்டு பயலெல்லாம் ஏமாந்து திட்டுறாங்க.
டேய் அட நான் எந்த சரஸ்வதி?
வெடியிலன்னா உங்கள் அம்மா போட்டாங்க சரஸ்வதி வெடி இருக்கா? இந்தா எவ்வளோ ஃபேமஸ்.
அட நாரா டேய் அது கிடையாதுயா.
ஆமாம்.
எங்க அம்மாவுக்கு என்ன வேலை தெரியுமா?
ஏ வெடியில் உங்கள் அம்மா போட்டாதான் போட்டுருக்க, மாப்பிள்ளை போட்டுருக்கா இல்லையாடா?
அது மனிதர்களை வச்சிருப்பாங்க.
ஆ ஆ
எங்க அம்மா எங்க தெரியுமா? எங்க அம்மாவுக்கு என்ன வேலை தெரியுமா? கல்விக்கு அதிபதி என் தாயாகப்பட்டவள்.
அப்போ வெடி கம்பெனி ஓட்ட
நாராயணன் அது கிடையாதுயா.
இப்போ வெடியில தான் போட்டிருக்காங்க. நான் வெடியில் போட்டிருக்காங்க.
அது மனிதர்கள் வச்சிருப்பாங்க. அதாவது தெய்வத்தினுடைய பேரை மனிதர்களுக்கு சூட்டுவது உண்டு. அதே போல வச்சிருப்பாங்க.
சரி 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 சாமி, என்ன விஷயம்?
சரி, இவ்வளவு நேரம் பேசுறீங்களே, நீங்க யார்?
ஆ
உங்க பேர் என்ன?
என் பேர் இது
எது
சொல்ல மாட்டேன்,
பேரு?
சொல்ல மாட்டேன்,
ஓஹோ, பேரை வந்து சொல்ல மாட்டேன்னு சொன்னீங்களே, இந்த சொல்ல மாட்டேங்கிற பேரை உனக்கு யார் வச்சது?
சொல்ல மாட்டேங்கிறத யார் வச்சதா?
பேரு தானே சொல்ல, அதைத்தான் ஏன் உனக்கு சொல்ல மாட்டேன்னு இங்க பாரு, சொல்ல மாட்டேன் இப்ப வச்சிருக்காங்கல்ல.
ஐயோ என் பேர் சொல்ல மாட்டேயா? ஆமாம். ஓ சொல்ல மாட்டேன் போயா சொல்லிக்கிட்டே
டேய் சொல்ல மாட்டேன் வா, சொல்ல மாட்டேன் வா. இங்க பாரு, இப்ப உனக்கு வந்து சொல்ல மாட்டேன்னு பேர் வச்சிருக்காங்க.
ஆ ஆமாம்,
சொல்ல மாட்டேன்னு உனக்கு பேர் வச்சது யாரு?
அது சொல்ல மாட்டேன்,
அதான் சொல்ல மாட்டேன். இங்க பாரு, சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன்.
நான் சொல்ல மாட்டேன், அதை தான் சொல்லிக்கிட்டேன்.
இங்க ஏன் இங்க பாரியா, சொல்ல மாட்டேன்.
நான் சொல்ல மாட்டேன், அது சொல்ல மாட்டேன்.
பேரு வச்சது யாரு? சொல்ல மாட்டேன் நான் சொல்றேன், நானும் சொல்றேன்.
அதுதாங்க என் பேரை சொல்ல.
அதான் சொல்ல மாட்டேன். இப்ப நான் என்ன சொல்றேன்னா, பேர் வந்து வச்சாங்க.
ஆமாம், பேர் வச்சாங்க,
என்ன வச்சாங்க? அது பேர் வச்சாங்க. பேர் என்ன?
சொல்ல மாட்டேன்.
சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன்னு உனக்கு பேர் வச்சிருக்காங்க. உனக்கு வச்சது யாரு?
எங்கள் அப்பா
அப்பா. அப்பா வந்து எங்க வச்சாரு?
வாயில வச்சாரு.
வாயில எத்தனை பேர் சேர்ந்து வச்சாங்க?
வாயில எத்தனை சேர்ந்து வச்சால?
இல்லையா வாயில வச்சாருன்னு சொன்னியே, எத்தனை பேர் வச்சாங்கன்னு கேட்டேன்.
இதுயா நீ வேற இடத்துக்கு போயிட்டு வந்துருப்பேன்னு நினைக்கிறேன்.
ஹே, அட நாராயணா கேட்கிறதையா? நீ தான் இப்ப நீ தானே சொன்ன.
என்ன எத்தனை பேர் வச்சாங்கன்னா எனக்கு ஒன்றும் புரியலை. ஏங்க பேர் ஒரு ஆள் தாங்க அப்பாங்க.
அப்படியா?
ஆ பேர் வச்சாங்க.
என்ன வச்சாங்க? வச்சது வச்ச இடத்துல இருக்கணும்ல.
ஆமாம்,
இப்ப இதை இங்க வச்சது யாரு?
இங்கே ராமதாஸ் வச்சா வச்சாரு.
வச்சது வச்ச இடத்துல இருக்குல்ல, அதை வச்சது யாரு?
ஆ மதன் ராஜா வச்சாங்க.
வச்சது வச்ச இடத்துல இருக்குல்ல, பேர் எங்க வச்சாங்க?
ஆமாம், பேர் சொல்லி வச்சாங்க.
டேய் வாயில வச்சாங்கன்னு சொன்னீங்களே, வச்சது வச்ச இடத்துல இருக்கணும்ல.
ஆமாம், எங்கள் சக்கரை தண்ணியை தட்டு வச்சு இந்த பத்தில் பேருக்கு தான் காசு.
ஆ ஆ வாங்கிக்க வாங்கிக்க வாங்கிக்க.
ஆ
ஆ ஆ சரி.
எனக்கு நூறுரூவா அன்பளிப்படுத்தி பெருமைப்படுத்திய
நண்பர் நண்பர் குழு.
நண்பர் குழா நண்பர் குழு அன்புனாருக்கு நெஞ்சார்ந்த நன்றி. நூறு, அது ஒரு முந்நூறு, முந்நூறு இரநூறுவா இருந்தால் ரெண்டு வாங்கி சாப்பிடலாம்.
ஆ
சரி பண்ணிக்கிடுவோம், வரும் வரும் பார்த்துக்கிடுவோம்.
சரி, இங்க வாயா.
நம்ம நாடகம் நம்ம காசு எல்லாம் நம்ம சொந்தம் தான்.
இப்ப சரி இங்க வா. டேய், இப்ப இப்போ கொடுத்தாங்கல்ல பணம், அந்த பணத்துல ரூபா தாள் இருக்கு பாரு.
ஆ ஆமாம்.
நான் சொல்றதுக்காக பார்க்க கூடாது, அவங்க பார்க்கட்டும், நீ பார்க்க கூடாது.
ஆ ஆ
ரூபா தாளுல மொத்தம் எத்தனை மொழி இருக்கு?
அவர் காசே கொடுக்கல,
டேய் இங்க வாயா.
கொடுக்கல. நானா பொய்யா
எத்தனை மொழி, எத்தனை மொழி இருக்கு? அதுல தமிழ் மொழி எத்தனாவது இடத்துல இருக்கு?
தே சொல் சொல்லவா?
பார்க்க பார்க்காம சொல்லு. இப்ப வாங்குனீங்களா? வாங்கினது உள்ள வச்சீங்களா?
ஆமாம், தேன்மொழி.
சொல்லு. ஏய் உடுத்தேன்னு வையே.
அமல் மொழி, கனிமொழி, பர்மா மொழி.
நான் நான் வாய முடியா? நான் என்ன கேட்கிறேன்? அந்த ரூபா தாள்ல எத்தனை மொழி இருக்குன்னு கேட்டேன்.
ஆஹா, நான் எடுத்து பார்த்து சொல்லுவேன். இந்த காசை பங்கு கேட்பேன். அதில் நம்ம
சரி, அதெல்லாம் ஒரு வருமாக இருக்கட்டும். உங்களுடைய கதையின் முறையோடு உங்களுடைய திருநாமம் என்ன, பேர் என்ன
ஆ பேர் வீரத்தேவை.
அப்படின்னு உனக்கு வச்சது யாரு?
எங்கள் அப்பா அம்மா வச்சாங்க.
சரி, என்ன பண்ற?
காவல் பார்க்கணும், திணை காவல்.
எதை காவ காக்குறா? திணை யாரு காவ காக்குறா?
எங்கள் குலக்கடை முருகனுக்கா நாங்கள் காக்கிறோம். நான், என் தங்கச்சி, என் ஆள் எல்லாரும் பெண்கள்.
திணையை காவல் காக்கிறது யாரு? நீ எதை காவ காக்குற?
நான் பெண்களுக்கு துணைக்கு வந்திருக்கேன்.
பெண்ணை காவல் காக்கிறவனுக்கு பேரு வீரத்தேவன்.
அம்மா நிறைய ஆள் சுரண்டிடுறாங்கல்ல.
பார்க்கிற வேலை பொம்பளைய பாதுகாக்கிற, ஆனா உனக்கு பேரு வீரத்தேவன்.
ஓ காவல் பார்த்து. ஆமாங்க, நாங்கள் அண்ணன் தம்பி ஏழு பேர்.
சரி, உடல் பிறந்தவர்கள் எத்தனை பேரு? ஏழு பேர். நீ எத்தனாவது ஆளு?
நான் மூணாவது ஆள்.
உனக்கு முன்னாடி, உனக்கு பின்னாடி.
ரெண்டு பேர், நாலு பேர்.
சரி, உனக்கு முன்னாடி பின்னாடி பிறந்தாங்கல்ல, உனக்கு பின்னாடி பிறந்தாங்களா?
ஆமாம். ஆ பிறந்தா பிறந்தா பிறந்தா.
உனக்கு பின்னாடி, உனக்கு முன்னாடி. என்ன சொல்ற?
ஆமாங்க, முன்னாடி முன்னாடி பிறந்தா.
உனக்கு முன்னாடி எப்படி பிறக்க முடியும்?
ஏங்க மூத்த ஆள் முன்னால் தானே பிறப்பேன் அப்படின்னு.
உனக்கு முன்னாடியா?
ஆமாம், எனக்கு முன்னாடி பிறந்தானே கண்ணு.
உன் உறுப்புக்கு முன்னாடியா?
உறுப்புக்கு முன்னாடியா? மூத்தரமே வரமாட்டேங்குது. நீ நல்லா.
டேய், இல்லையா? இங்க வா. இல்லையா? அப்ப யாருக்கு முன்னாடி பிறந்தாங்க? உனக்கு இல்லையா?
ஐயா, நாங்கள் எவனுமே பிறக்கல.
உனக்கு முன்னாடியா?
ஐயா, நான் சந்தை பட்டைக்கு சந்தைக்கு வந்தேன்.
இல்லையா? உனக்கு முன்னாடியா? உங்க அம்மாவுக்கு முன்னாடியா?
அவன் எவனுக்கோ பிறந்தேன், எனக்கு தெரியலையா?
ஏய், இப்ப நீ தானே சொன்ன கூட பிறந்தவங்க ஏழு பேர் சொன்னீங்களே, ஏழு பேர் சொன்னீங்களே, ஏய் ஏழு பேர் சொன்னீங்களே, உனக்கு முன்னாடி பிறந்தாங்களா இல்ல உங்க அம்மாவுக்கு முன்னாடி பிறந்தாங்களா?
எப்படி பிறந்தேன், ஏன் பிறந்தேன்னா? ஆமா, தெரியல.
தெரியலையா? தெரியாம ஏன் இங்க வர்ற?
என்ன நீ மருந்து கேட்டா பண்ண போய் யார் பிறந்தேன் இதான் கல்வி.
இல்லையா? யாருக்கு முன்னாடின்னு கேட்டேன். உனக்கு முன்னாடியா உங்க அம்மாவுக்கு முன்னாடியா?
அது தேவைட்ட பெரிய ஆஸ்பத்திரியில் மூணாம் நம்பர் ரூமில் பிறந்தாங்க. ஆமாம், அப்புறம் முன்னாடி வந்தாங்களா பின்னால் தான் அப்புறம் குஷி போட்டோ யாருன்னு கேட்ப.
அது ஏய், நான் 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 ஒண்ணு தவறா கேட்கலையா?
ஆ அப்புறம் இல்லைன்னு பேச்சாரு. ஆ எங்கடா அவங்க பிறந்தாங்க.
யாருக்கு முன்னாடி? உனக்கு முன்னாடியா? யாருக்கு முன்னாடின்ற என்னுடைய கேள்வி. உனக்கு முன்னாடியா உங்க அம்மாவுக்கு முன்னாடியா?
இந்த சத்து ரேஷன் கார்டு எடுத்துட்டு வந்துடுறேன். ரேஷன் கார்டு எடுத்துட்டு வரையா? அப்புறம் அதில் பார்த்துக்கிற வேண்டியானே.
அங்க இருக்க பேசுங்க, அங்க இருக்க பாரு, எங்க மேல பேசியா?
ஆ ஏங்க அதான் ரேஷன் கார்டு இருக்கு, மொத்தமாக இருக்கு, நீங்கள் பார்த்துக்கிறீங்க.
அங்க பார்த்து எப்படி சொல்ல முடியும்? உங்க அம்மா அப்பா உனக்கு சொல்லலையா?
ஆ இல்லை சொன்னாங்க, உன் அண்ணன் தம்பி ஏழு வர்றா.
அப்ப என்ன சொன்னாங்க? ஏழு பேர் இருக்காங்க சொன்னாங்க. யாருக்கு பிறந்தாங்க?
எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மா கல்யாணம் பண்ணாங்க, அப்பாவுக்கு பிறந்தாங்க.
உங்க அப்பா தான் பெத்து எடுத்தாரா?
எங்கள் அம்மா பார்த்தாங்க.
பெத்தெடுத்தது. அதைத்தான் கேட்டேன். உனக்கு முன்னாடி பிறந்தாங்களா உங்க அம்மாவுக்கு முன்னாடி பிறந்தாங்களான்னு கேட்டேன்.
ஐயா முன்னாடி அம்மாவுக்கு முன்னாடி வந்தா அவன் தாய் மாமே.
சரி,
நீ எந்த முன்னாடி கேட்குற? ஒன்றும் புரியலையே.
இல்லையா? அம்மாவுக்கு முன்னாடி பிறந்தா
நீ கேட்குற கேள்வியே வேற மாதிரில தெரியுது.
என்ன? இல்லையா? என்ன சொல்லுக்குள் சொல் சுல் சமம் அப்படின்னா அம்மாவுக்கு முன்னாடி பிறந்தவன் தாய் மாமன், உனக்கு முன்னாடி பிறந்தவன்?
ஆமாம், எனக்கு முன்னாடி வந்து எங்கள் அண்ணன்,
ஓ, அப்ப உங்க அம்மாவுக்கு எத்தனை முன்னாடி எத்தனை பேர் பிறந்தாங்க?
அவங்க ஒரு பத்து பேர் பிறந்தாங்க.
உங்களுக்கு முன்னாடி எத்தனை பேர் பிறந்தாங்க?
ஒன்று ரெண்டு அஞ்சு ஒம்பது பதிமூணு மூணு பேர் பிறந்தாங்க.
உனக்கு முன்னாடி மூணு பேர், உங்க அம்மாவுக்கு முன்னாடி பத்து பேர். ஆகும் போது உங்க கூட பிறந்தவங்க பதிமூணு பேர்.
ஆமாம், புரண்டாங்க. பதிமூணு வருதேன்.
சரி, அதான் கேட்டேன். உங்க அப்பா பேர் என்ன? நம்பிராஜன்.
ஆமாம்.
அம்மா பேரு நங்கை மோகினி.
அங்கை மோகினி.
சரி, இப்ப உள்ள வந்து ரெண்டு பெண்கள் சொன்னீங்கள, திரைய காவல் காக்குறான்னு சொன்னீங்கள, எதை சொல்லி காவல் காக்குறாங்க?
ஆமாம் ஆமாம். ஆலோலம் சோ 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 அப்படின்னு.
அப்பதே கேட்டுச்சு சோ சோன்னு. அப்பதே ரொம்ப வெகு நேரமா கேட்டுச்சு.
அது சோன்னு கேட்ட சொருன்னு கேட்டிருக்கேன்.
யாய் என்ன சோ சோன்னு தான் கேட்டுச்சு?
ஏழை ஆனால் டான்ஸ் மூத்திரம் அடிச்சு சட சடன்னு கடிச்சு நான் பொய்யா சொல்றேன். அட ஏயா பொய்யா சொல்றேன், சொர்ன்னு கடிச்சு.
அட நாராயண நாராயணா, சோ சோன்னு தான் கேட்டுச்சு. சரி, இருவர் சொன்னீங்களே, இருவர் அப்படின்னா யாராரு?
ஆ ஒன்று ஏழு ஒன்று என் தங்கச்சி ஒன்று.
ஒண்ணு ஓ ஆளா? ஏய் என்ன உனக்கெல்லாம் ஒரு ஆளா?
ஐயா குப்பையில் இருக்கிற கொட்டாச்சி கூட ஒன்று கோர்த்துக்கிட்டு நான் கோர்க்கப்படாதா?
ஏ நீயே ஒரு ஆளு தானே?
ஒரு துணைக்கு ஆள் வச்சுக்கிறோம் இல்லையா?
இல்ல நீ ஒரு ஆளு தானே?
ஆமாம்.
அப்ப உனக்கு வந்து துணைக்கு ஒரு ஆளு நீ வச்சிருக்க. சரி, அதோட இன்னொரு ஆள் யாரு?
என் தங்கை வள்ளி
பேரு வள்ளியா?
வந்திருக்கு.
பேரு?
வள்ளி.
ஓ பேரே வள்ளியா?
அட வந்திருக்கியா, பேர் வள்ளி.
நான் கேட்கறது புரியுதா?
நல்லா புரியுது.
பேரு வள்ளியா?
வள்ளி வந்திருக்கு.
ஏய் இங்க இரு, வந்திருக்கா வள்ளையா?
ஆ வந்திருக்கு.
பேர் என்ன?
தங்கச்சி உன் பேர் என்னடா?
ஏய் உள்ள உள்ள ஏய் போற.
உன் பேர் என்னடா? ரேவதியா?
என்ன பேர் என்னையா?
ரேவதி. அது பேர் வள்ளியா?
அதைத்தான் கேட்டேன், வள்ளி ஆண்டு கேட்டேன்.
வந்திருக்கு.
என்னையா சொல்ற?
அட பேரை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சரி, இப்போ உங்களால சொன்னீங்களே, உங்களால நான் பார்க்கணுமே.
ஆ இந்தா கூட்டி வரேன்.
எப்படி கூப்பிட்டு விட்டுட்டு போயிருவியா இல்லை இருந்து கூட்டிட்டு போவியா?
உங்கள் தோது எப்படி?
நான் வந்து ரொம்ப நேரம் செய்கிறவேன்.
நீங்கள் சரி செஞ்சுட்டு பார்த்து தப்பிச்சுக்கிறோங்க.
ம் என்ன ஏய் பெரிய கடல்லாம் பார்த்தவே நானு.
கடலை பார்த்துருப்பீங்க, இது சமுதாய கேணி.
சரி, இப்ப கூப்பிடுறீங்களா?
போவோம் தலையெழுத்து இந்த கேணியில தான் விழுகணும்னு.
டேய் அட நாராயணா, பெண்களை கண்டாலே தாயாக நினைக்கக்கூடியவன் அடியேன்.
நீ தாயா நினைக்கிற தாயா ஆக்கிருவ.
எதுக்காக சொன்னேன் தெரியுமா? அப்படி கிடையாதுயா. பெண்களை வந்து தாயாக நினைக்கக்கூடியவன். ஏன் ரொம்ப நேரம் செய்வேன் தெரியுமா? ஆசீர்வாதம் வெகு நேரம் செய்யக்கூடியவன். ஏன் நான் வந்து நின்றாலும் செய்வேன், குனிஞ்சாலும் செய்வேன், ஓடுனாலும் செய்வேன்.
சரியா? ஏன்னா வேனில் வரல பணம் தானே பார்த்துட்டு வாரிய.
நாராயணா, சரிங்க வாயா. கூப்பிடுறீங்களா? கூப்பிடுறீங்களா?
ஆ கூட்டுவார்.
கூப்பிட்டு பக்குவத்தோடு ஒரு சாமியாரு எப்படி நடக்கணும்
ஏ எவ்வளோ நைவா பேசுகிறாரு, லேடிஸ் வரப்போகுது.
அப் ஏய்
ஒரு சாமியார் நைவா எப்படி நடக்கணும் இதெல்லாம் எப்படி பொண்டாட்டி குடியிருக்கப்போ அயாலே ஆத்தங்கரையில் குத்து கிடக்கிறீங்க போரும்பு போலே இன்னத்தை மகளே எப்ப வருவ? சும்மா படிச்சு பார்த்தேன்.
ஆ? என்னடா வகுறு இப்படி ரொம்ப தள்ளிடுச்சடா.
ஆத்தங்கரையில காத்து கிடக்கிறேன் ஆவாரம்பு போல என் அத்தை மகளே எப்ப வருவ? அஞ்சு மணிக்கு மேல.
எதுல குளிப்ப? கம்மாயில தான் குளிப்பியாடா?
ஏன் நூறு நாள் வேலைக்கு போயிருக்க?
இல்ல எதுல குளிப்ப? எந்த குளத்துலயா?
இந்த நாட்டில் ஒருத்தனுக்கு ஒரு பிரச்சனை, நீ எதுல குளிப்போம்னு.
இல்லடா, கம்மாயில எல்லாம் குளிச்சேன்னா மீன் ஊரா செத்து போயிருமா.
மதனே
ஒரு கிளி ஒதுக்குதா?
ஒரு கிளி உருகுது உரிமையில் பழகுது ஓ மைனா மைனா. குறும்புகள் தொடருது அரும்புகள் மலருது ஓ மைனா மைனா. தளிருது வளருது தானா, இது ஒரு தொடர்கதை தானா. தளிருது வளருது தானா, இது ஒரு தொடர்கதை தானா. இரு மனமைனா இது இருக்கிறது தழுவது ஓ மைனா ஓ மைனா. இரு மனமைனா இது இருக்கிறது தழுவது ஓ மைனா ஓ மைனா. ஒரு கிளி உருகுது உரிமைகள் பழகுது ஓ மைனா.
ஓ மைனா மைனா
குறும்புகள் தொடருது அரும்புகள் மலருது ஓ மைனா.
ஓ மைனா மைனா
நிலவெறியும் இரவுகளில் ஓ மைனா, மணல் வெளியில் சடுகுடுதான்.
ஓ மைனா ஓ மைனா ஓ மைனா ஓ மைனா
நிலவெறியும் இரவுகளில் ஓ மைனா, மணல் வெளியில் சடுகுடுதான் ஓ மைனா.
ஓ மைனா ஓ மைனா
வயல்வெளியில் பல கனவை விதைக்கிறதே சிறு பறவை. வயல்வெளியில் பல கனவை விதைக்கிறதே சிறு பறவை. தேனாடும் பூவெல்லாம் பாய் போடும். ஒரு கிளி மடியினில் ஒரு கிளி உறங்குது ஓ மைனா ஓ மைனா. ஒரு கிளி உருகுது உரிமை
ஒரு கிளி ஒரு
ஓ மைனா மைனா
மைனா மைனா
குறும்புகள் தொடருது அரும்புகள் மலருது ஓ மைனா.
மைனா மைனா தானா ஏனா தானா ஏனா
தளிருது வளருது தானா, இது ஒரு தொடர்கதை தானா. தளிருது வளருது தானா, இது ஒரு தொடர்கதை தானா. இரு மனம் இணைக்குது இருக்குது தழுவுது.
ஓ மைனா ஓ மைனா.
இரு மனம் இணைக்குது இருக்குது தழுவுது.
மைனா ஓ மைனா.
யார் வந்து கப கதை சாமி
தமிழகத்திற்கு நாரதர் வந்திருக்கிறார். சாமி வாங்க சாமி.
அப்படிங்க அணப்பண்டிதா.
ஞான பண்டிதாவா?